Hello, hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம இங்கே இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே சூப்பர் சூப்பரான ஐம்பொன்னில் டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் தாங்க. அதுவும் ஆடி ஆஃபரில் ஸ்பெஷல் கிஃப்ட் ஆட் ஆக போகுது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் சைடில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க, இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்த்துடலாங்க. ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த க்யூட்டான டாலர் செயின் தாங்க. நல்ல அழகான பேட்டர்னில் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். அண்ட் ஒரு ஹார்ட் ஷேப் மாடலில் இருக்கும். க்யூட்டாக இருக்குது பாருங்கள். அந்த ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. அண்ட் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக பாக்ஸ் கட்டிங் செயின், பாக்ஸ் பேட்டர்னில் செயின் மாடல். அதில் உங்களுக்கு கட்டிங்ஸ் இருக்க மாதிரியான மாடலில் இருக்கும். க்யூட்டாக இருக்குது. டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ், சூப்பராக இருக்குங்க மாடல். இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, நல்லதாக கமெண்ட்மே போடுங்க. அண்ட் இந்த வீடியோவில் எந்த டாலர் செயின் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கர் மூலிமா வின்னர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்குங்க மாடல். எஸ், வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன், வாவ், சூப்பராக நல்ல ஒரு பிக் சைஸில் இருக்க கஜலக்ஷ்மி அம்மன் டாலர் தாங்க. அதுவும் ஸ்டோன்ஸ் எல்லாம் உங்களுக்கு நெருக்க நெருக்க நல்லாவே அழகாக ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அண்ட் கீழே ஃபுல்லாக ஹேங்கிங்ஸ் வர மாதிரி நல்லா ஒரு பிக் சைஸ் டாலர் செயின். நல்லா என் கை, ஸோ நல்லா என் உள்ளங்கை சைஸில் வர மாதிரியான டாலர் கலெக்ஷனுங்க. சூப்பராக இருக்குது. அம்மன் அப்படின்னாவே ரொம்ப அழகாக இருக்கும். அண்ட் அதுவும் தாமரை பூவில் மேலே கஜலட்சுமி அம்மன் இருக்க மாதிரியான பேட்டர்னில் அண்ட் ரெண்டு சைடுமே உங்களுக்கு ஏனை இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் கொடுத்துருப்பாங்க. அண்ட் செயின் மாடல் பாருங்கள், சூப்பரான செயின் மாடலுங்க. உங்களுக்கு நல்ல அழகாக பதக்கம் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் கல்லாரம் சொல்லுவோம் இல்லையா, அந்த பேட்டர்ன் தான் இதில் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங்ஸ். அண்ட் இதில் உங்களுக்கு பேக் செயினுமே அட்டாச் ஆயிருக்கும். உங்கள் கழுத்துக்கு ஏற்ற மாதிரி வேர் பண்ணதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஒரு ஹாரம் மாடலில் இருக்குங்க இது. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. அண்ட் இதில் ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு பேக் சைட்லேயுமே க்ளோஸ்டு பேட்டர்ன்லாம் வந்துடும். நிறைய கல் வச்சு நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. செயின் மாடல் ஃபுல்லாக உங்களுக்கு கல். நான் இந்த ஒரு டாலர் செயின் போட்டாவே போதுங்க, அவ்வளோ ஒரு கிராண்ட் லுக்காக உங்களுக்கு இருக்கும் பார்க்கறதுக்கு. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த டாலர் செயின் கலெக்ஷன்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அண்ட் ஆடி ஆஃபரில் உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட்டுமே ஆட் ஆகிடுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த டாலர் செயின் ஒரு ஹாரம் பேட்டர்னில் இருக்க டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ ட்ரிபிள் நைன் மட்டும் தாங்க. ஒரு ஆஃபர் ப்ரைஸில் தான் நம்ம இதை கொடுத்துட்டு இருக்கோம். இன்கேஸ் இந்த மாடல் நீங்கள் செப்பரேட்டாக வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு கம்மியாக வராது. இன்றைக்கி ஒரு ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுத்துட்டு இருக்கோம். டூ ட்ரிபிள் நைன் ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஒரு கிஃப்ட்டுமே ஆட் ஆகிடும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான கல்ஹாரம் பேட்டர்ன்.
நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. அந்த செயின்மே பார்த்தீங்கன்னா நல்லா பிக் சைஸில் தான் உங்களுக்கு அந்த பெண்டன்ட் இந்த முகப்பு ஆட் ஆயிருக்கு. க்யூட்டான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. லுக் வைஸ் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின்மே இதுவுமே கஜலட்சுமி அம்மன் தான். ஸோ முன்னாடி பார்த்ததோட இது கொஞ்சம் பிக் சைஸோட இருக்கும். இதுவுமே சூப்பரான பேட்டர்னுங்க. அப்படியே தாமரை பூ நல்லா அழகாக இருக்குது பேட்டர்னே. அண்ட் கீழே டூ லைன்ஸ்லேயே இருக்க மாதிரி, அது கீழே ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான மாடல். அம்மன் உருவம் சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. இதுவுமே ஃபுல்லி உங்களுக்கு பேக் சைடில் க்ளோஸ்டு பேட்டர்ன் வரும். இந்த செயின் மாடல் வந்து நம்ம டிஃப்ரெண்ட்டாக ஆட் பண்ணியிருக்கோம். நல்லா பட்டா செயின் பட்டையாக இருக்க மாதிரியான மாடல். அண்ட் லென்த்துமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி டூ இன்ச்சஸ் லென்த் வர மாதிரியான மாடலுங்க. ஸோ டாலரோட கம் அட்டாச் பண்ணும்போது உங்களுக்கு தேர்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த் வரும். நல்ல அழகான பேட்டர்னுங்க. ஃபினிஷிங்ஸுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். திக்காக திடமாக இருக்க மாதிரியான செயின். இந்த செயின் மட்டுமே போட்டாவே போதும், அவ்வளோ உங்களுக்கு ராயல் லுக்கில் இருக்கும். நல்ல அழகான பேட்டர்னுங்க. ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த டாலர் செயின்மே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பர் க்யூட் மாடலுங்க. அழகாக இருக்குது. வேர் பண்ணதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். நீங்கள் மட்டும் இல்லை, இன்கேஸ் நம்ம கோவிலில் சிலைக்கு அம்மன் சிலைக்கெலாம் போட்டோம்னா கூட அவ்வளோ அழகாக தெரியுங்க இந்த மாடல் எல்லாமே. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் மட்டும் தாங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Two thousand two hundred nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இன்கே இந்த நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஆடி ஆஃபரில் free gift வந்துடும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஒரு சூப்பரான மாடலுங்க இது. ஃபினிஷிங்ஸ்லாம் அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. பேக் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ளோஸ்டு மாடலில் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் பாருங்க. இந்த பேட்டர்னுமே ஒரு சூப்பர் க்யூட் பேட்டர்னுங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. சூப்பராக அந்த டிசைன் we shape பேட்டர்னில் உங்களுக்கு கட்டிங்ஸ் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அண்ட் ஃபுல்லாக ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதில் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக ஹார்ட் ஷேப் பேட்டர்னில் க்யூட்டான மாடலில் ஆட் பண்ணியிருக்கும். சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த டாலர் செயின் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் ஒரு சூப்பர்வான ப்ரைஸ்ங்க. ஸோ இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸ் தாங்க. எயிட் டுவெண்ட்டி மட்டும் தான். செப்பரேட்டாக நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நைன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சுக்கு வரும். நம்ம இன்றைக்கி ஒரு ஆஃபர் ப்ரைஸில் எயிட் டுவெண்ட்டிக்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் பாருங்க. நல்ல அழகாக தாமரை பூ பேட்டர்ன் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். ஒரு சூப்பர் க்யூட் மாடலுங்க. நல்ல அழகான பேட்டர்னில் இருக்குது. அண்ட் இதில் உங்களுக்கு எஸ் பேட்டர்னில் நல்லா அழகாக செயின் மாடல் கொடுத்துருப்பாங்க. சூப்பராக இருக்குங்க ஃபினிஷிங்ஸ். அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது. இந்த பேட்டர்ன் உங்களுக்கு ruby and white colour, so multi colour காம்பினேஷன்ஸில் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த டாலர் செயின் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் எயிட்டி மட்டும் தாங்க. ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். செவன் எயிட்டி மட்டுமே டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த்தில் டாலர் செயின் கலெக்ஷன். நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் பாருங்க. இந்த பேட்டர்னுமே நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்க மாடல் தாங்க. க்யூட்டாக இருக்குது. ஸோ ஒரு லைட் சூப்பரான we shape கட்டிங்கில் நல்ல அழகான மாடல் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. சென்டரில் ஃப்ளவர் பேட்டர்ன் இருக்க மாதிரி ஃபினிஷிங். செயின் மாடல் பார்த்தீங்கன்னா நல்லா க்யூட்டாக ஹார்ட் ஷேப் பேட்டர்னில் செயின் மாடல் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்ல அழகான மாடலுங்க. லென்த் வைஸ் உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த டாலர் செயினை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பர் க்யூட் மாடலுங்க. ஸோ இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்கோம். சிக்ஸ் டபுள் நைன் மட்டும் தாங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Six double nine nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் பாருங்க. மாங்காய் பேட்டர்னில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங், நல்லா ஒரு we shape மாடலுங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. இதுவுமே உங்களுக்கு பேக் சைடில் ஃபுல்லி க்ளோஸ்டு பேட்டர்னில் வந்துடும். நல்ல அழகான மாடல். அண்ட் செயின் பார்த்தீங்கன்னா நல்ல அழகாக லீஃப் பேட்டர்னில் அரும்பு வச்ச மாதிரி கேரளா பேட்டர்ன் மாடல் க்யூட்டாக இருக்குங்க. இந்த மாடல் ஃபினிஷிங்ஸுமே பார்த்தீங்கன்னா நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ் இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு செயின் வந்து சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா கூட நம்ம சேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸஸ் டிஃப்ரென்ஸ் வரும். பட் இந்த மாடல் ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸில் சிம்பிளாக ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ் புக் பண்ணிக்கோங்க. இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் தௌசண்ட் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் நம்ம கொடுத்துட்டு இருந்தோம். இன்னியோட offer price பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் நைன் மட்டும் தாங்க. ட்ரிபிள் நைன் ஒரு கிஃப்ட்டுமே ஆட் ஆகிடும். ஆடி ஆஃபர் கிஃப்ட்டுமே ஆட் ஆகிடும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பாருங்கள். எதுவுமே கஜலட்சுமி அம்மன் உருவம் இருக்க மாதிரி, கீழே வந்து ஆட்டம் எதுவுமே இல்லாமல் பிளெயினாக இருக்க மாதிரி. ஸோ தாமரை போல் சைடில் உங்களுக்கு ஏனா இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் கொடுத்துருப்பாங்க. அம்மனோட உருவம் இருக்க மாதிரி நல்ல அழகான பேட்டர்னுக்கு ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குது. அண்ட் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா எஸ் பேட்டர்னில் செயின் மாடல் ஆட் பண்ணியிருக்கோம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க, சூப்பரான ஃபினிஷிங்ஸ். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த மாடல் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் அஃபோர்டபுளான ப்ரைஸ் தாங்க. நைன் ஃபிஃப்டி மட்டும் தான். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நல்ல அழகான கஜலட்சுமி அம்மன் உருவம் பேட்டர்ன். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டோன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கோல்டில் எந்த ஸ்டோன் வைப்பாங்களோ சேம் ஸ்டோன்ஸ் தான் வச்சுருப்பாங்க. Because அப்போ தான் அதோட ஷைனிங் எல்லாமே லாங் லாஸ்டிங்காக வரும். அதனால தான். நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் பாருங்க. சூப்பராக தாமரை பூ பேட்டர்னில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸ். கீழே பார்த்தீங்கன்னா ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான மாடல். நல்ல அழகாக தாமரை பூ டிசைன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. அண்ட் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஷேப் பேட்டர்ன், நல்லா அதுவும் பட்டையாக இருக்க மாதிரியான ஹார்ட் ஷேப் பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க, அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த டாலர் செயின் கூட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான பேட்டர்னுங்க, ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் டுவெண்ட்டி மட்டும் தான். ஸோ இதில் ஒரு கிஃப்ட்டுமே ஆட் ஆகிடும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் பே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக தாமரை பூ மாடலில் இருக்க மாதிரி ஃபினிஷிங். மேலே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு வட்டம் விட வடிவில் கொடுத்துருப்பாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. நல்ல அழகான பேட்டர்ன். அண்ட் இதில் உங்களுக்கு ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா நல்லா ஓவல் ஷேப்பில் டிசைன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இதுவுமே கொஞ்சம் நல்லா அழகாக இருக்கும். திடமாக இருக்கும் பார்க்கறதுக்கு, வேர் பண்ணதுக்கும் நல்லா அழகாகவே இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த டாலர் செயின்மே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு length twenty six inches length வந்துடும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க, சூப்பராக இருக்குங்க மாடல். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க.
இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் தேர்ட்டி ஃபைவ் மட்டும் தான். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஒரு ஆஃபர் ப்ரைஸில் போயிட்டு இருக்கு. செவன் தேர்ட்டி ஃபைவ் மட்டுமே. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்குங்க மாடல். நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் பாருங்க. இந்த டாலர் செயின் ரொம்ப யூனிக்காக ரொம்பவே அழகாகவும் இருக்கும். சூப்பராக இருக்குங்க. இந்த பெட்டல்ஸ் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் நல்லா அழகாக லைக் ஒரு பட்டர்ஃப்ளை இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்குது ஆக்சுவலி சொல்ல போனால். அண்ட் செயின் மாடல் பாருங்கள், ஃப்ளவர் பேட்டர்னில் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். க்யூட்டான ஃபினிஷிங்ஸுங்க. செயின் மாடலுமே நல்லா திக்காக தடமாகவும் இருக்கும். வேர் பண்ணதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். ஸ்மூத் அண்ட் சாஃப்டாகவும் இருக்கும். லென்த் வைஸ் உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது. வேர் பண்ணதுக்கு நல்லா அழகாகவும் இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம வீடியோவில் பார்க்கறத விட நேரில் பார்க்கறதுக்கு இன்னுமே ரொம்பவே நல்லா அழகாக இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் அஃபோர்டபுளான ப்ரைஸ் தாங்க. எயிட் எயிட்டி மட்டும் தான். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. எயிட் எயிட்டி நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்குங்க மாடல். வேர் பண்ணதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் பாருங்க. இந்த பேட்டர்னுமே சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு பீகாக் மாடலில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். அண்ட் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா இதுவுமே உங்களுக்கு லீஃப் பேட்டர்னில் சைடில் அரும்பு கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு கேரளா மாடல் பேட்டர்ன், நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. அண்ட் ஷைனிங்லாம் பாருங்க, ரொம்ப அழகாக இருக்குது. இதில் உங்களுக்கு மல்டி கலர் காம்பினேஷன்ஸுமே அவைலபிள் இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அதை என்கொயரி பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ காமிச்சிட்டு இருக்கிறது ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் இருக்கும். சூப்பர் க்யூட் மாடலுங்க. ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக நீங்கள் இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸ் தாங்க. செவன் ஃபிஃப்டி மட்டும் தான். செவன் ஃபிஃப்டி ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஆடி ஆஃபர் கிஃப்ட்டுமே ஆட் ஆகிடும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங், ஷைனிங் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் பாருங்க. இந்த பேட்டர்னுமே சூப்பர் க்யூட்டாக இருக்குங்க. ஒரு வி ஷேப்பில் நடுவில் உங்களுக்கு தாமரை பூ இருக்க மாதிரி சைடில் ஃபுல்லாக லீஃப் பேட்டர்ன் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் கொடுத்துருப்பாங்க. அண்ட் இதுலேயுமே பார்த்தீங்கன்னா chain pattern, box cutting chain மாடலுங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. நல்லா குமிழ் பேட்டர்ன் வச்சுருக்காங்க. நல்லா அழகான மாடலுங்க. ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குது. சிம்பிளாக ரொம்ப அழகாக இருக்கும். ரெகுலர் யூஸ் பண்ணதுக்கு கூட நல்லாவே இருக்கும். இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டபுள் நைன் மட்டும் தாங்க. லுக் வைஸ் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சிக்ஸ் டபுள் நைன் ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஆடி ஆஃபர் கிஃப்ட்டுமே ஆட் ஆகிடும். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நல்ல அழகான pattern. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் பாருங்க. இது வந்து கஜலட்சுமி அம்மன் இருக்க மாதிரியான பேட்டர்னில் தாமரை பூவில் ரொம்ப அழகாக ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஸோ கீழே தாமரை பூ அதே மாதிரி பெட்டல்ஸ் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் ரூபி ஸ்டோன்ஸில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் ரெண்டு சைட்லுமே ஏனா இருக்க மாதிரி சென்டரில் அம்மன் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். நல்ல அழகான மாடலுங்க. ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குது. அண்ட் பேக் சைடில் ஃபுல்லி உங்களுக்கு க்ளோஸ்டு மாடலில் இருக்கும். அண்ட் செயின் மாடல் பாருங்கள், லீஃப் பேட்டர்னில் ஆட் பண்ணியிருக்கோம். அதுவும் ஸ்பெஷலாக உங்களுக்கு பத்து படி தேர்ட்டி இன்ச்சஸ் லாங் செயினுங்க.
நல்ல அழகான பேட்டர்ன். லென்த்தே பாருங்கள், லாங்காக இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். சூப்பர் க்யூட்டுங்க, நல்லா அழகாக இருக்குது. அண்ட் ஸ்டோன்ஸ் எல்லாமே இந்த மாடல் நெருக்க நெருக்க ஒர்க் பண்ணியிருப்பாங்க. நல்ல அழகான பேட்டர்ன். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து உங்களுக்கு ruby and white colour combinations and multi கூட அவைலபிள் இருக்குது. அது தனியாக என்கொயரி பண்ணிக்கோங்க. இந்த டாலர் செயினோட price one three double nine மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Thirty inches long dollar chain collection. நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணும்போது ஒன்ஸ் நீங்கள் மென்ஷன் பண்ணிடுங்க தேர்ட்டி இன்ச்சஸ் செயின்னு சொல்லி. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஒன் த்ரீ டபுள் நைன் மட்டுமே. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் பாருங்க. இது வந்து ஒரு பட்டர்ஃப்ளை பேட்டர்னில் இருக்க ஃபினிஷிங்க. அழகாக இருக்குது. அப்படியே அச்சசல் பட்டர்ஃப்ளை இருக்க மாதிரியான மாடல்லே இருக்கும். பார்க்கும்போது வேர் பண்ணதுக்கும் நல்லா அழகாக இருக்கும். And chain model heart shape மாடலில் செயின் ஒர்க் பண்ணியிருக்கோம். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. நல்ல அழகான பேட்டர்ன். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த டாலர் செயின் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த டாலர் செயினோட price seven double nine plus உங்களுக்கு ஆடி கிஃப்ட்டுமே ஆட் ஆகிடும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Seven double nine. Look wise அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியே இருக்கும். அண்ட் ஸ்டோன்ஸ் எல்லாமே டைமண்ட் லுக்கில் இருக்கும். அப்படியே பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் அவ்வளோ அழகாக இருக்குது. இதில் அழகாக அடுக்கி வச்சிருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் கொடுத்துருப்பாங்க. சூப்பரான பேட்டர்னுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக அந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஒரு க்யூட்டான மாடலில் இருக்குது. ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான பேட்டர்னில் இருக்குது. க்யூட்டாக இருக்குங்களே. நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் ஒரு சிங்கிள் லுக் டாலர் செயின் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸ்ங்க. இந்த பேட்டர்ன் ஒரு பீகாக் மாடலில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். நல்ல அழகான பேட்டர்ன். ஃபினிஷிங்ஸ்லாம் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். இதில் வந்து க்ளோஸ்டு பேட்டர்னில் கொடுத்துருப்பாங்க. சூப்பர் க்யூட் மாடலுங்க. ஸோ இந்த டாலர் செயின் ஒரு ஃபைவ் பீஸ் மட்டும் தான் ஸ்டாக் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க இந்த மாடல் மட்டும். ஸோ இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டபுள் நைன் மட்டும் தாங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். செயினோட pattern link chain model and twenty six inches length. க்யூட்டாக இருக்கும் அந்த மாடல் பார்க்கறதுக்கே. வேர் பண்ணிங்கன்னா நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் இந்த பேட்டர்னுமே ரொம்ப யூனிக்காக சூப்பராக இருக்கும். சிம்பிளாக வேர் பண்ணதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். அண்ட் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா லிங்க் பாக்ஸ் கட்டிங்கில் லிங்க் செயின் மாடலில் கொடுத்துருக்கோம். க்யூட்டான பேட்டர்னுங்க. ஃபினிஷிங்ஸுமே ரொம்ப அழகாக இருக்கும். சிக்ஸ் டபுள் நைன் மட்டும் தான். சிக்ஸ் டபுள் நைன் ப்ளஸ் வந்து உங்களுக்கு கிஃப்ட்டுமே ஆட் ஆகிடும். நல்ல அழகான பேட்டர்னுங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். Thank you for வாட்சிங் and supporting us. Thank you.